தெல்லிப்பளை துர்காபுரம் எனப்படுகின்ற பகுதியில் கடந்த நான்காம் தேதி ஒரு கொலை சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். குறித்த சம்பவம் தொடர்பாக அடுத்தடுத்து பல செய்திகள் வெளியாகியிருந்த நிலையில் அவரது பதினாறு வயது மகன் தானே கொலை செய்ததாக தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்துக்கு சென்று வாக்குமூலமும் வழங்கியிருக்கின்றார். உண்மையில் இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி சம்பவமாக யாழ்ப்பாணத்தில் பதிவாகி இருக்கின்றது. இந்த சம்பவத்தை வைத்து வீட்டிலே பிள்ளைகள் நடவடிக்கைகள் தொடர்பாக பெற்றோர் ஆராய வேண்டிய தேவையில் இருக்கின்றார்கள். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துர்காபுரம் பகுதியில் கடந்த நான்காம் தேதி பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருந்தது. முப்பத்தி ஏழு வயதான கெனடி ஜஸ்மின் எனப்படுகின்ற பெண் ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். குறித்த பெண் சடலமாக மீட்கப்பட்டிருந்த நிலையில் பல செய்திகள் அன்றைய தினம் வெளியாகியிருந்தது. அந்த பெண் கொலை செய்யப்பட்டாரா அல்லது உயிரை மாய்த்து கொண்டாரா என்பது தொடர்பாக பல கேள்விகள் எழுந்திருந்தது. தொடர்ந்து அவரது சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக yarl போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் போலீஸ் ஊடக பேச்சாளர் இது தொடர்பாக சில தகவல்களை வெளியிட்டிருந்தார். அதிலே அவரது மகன் தாயை கொலை செய்திருக்கலாம், வீட்டில் இரத்தத்தால் சில வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கின்றது, தொலைபேசியில் கேம் விளையாடுவதற்கு அடிமையாகி இருக்கின்றார் குறித்த சிறுவன், இவ்வாறு பல தகவலை அவர் வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் குறித்த சிறுவன் அதற்கு பிறகாக தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்துக்கு சென்று இந்த சம்பவம் தொடர்பாக பல அதிர்ச்சி தரும் தகவலை வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் போலீசாரிடம் அவர் கொடுத்த வாக்குமூலம் தொடர்பாக பல செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. குறித்த பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் இருக்கின்ற நிலையில் கொலை செய்த சிறுவனும் இன்னொரு மகளும் இவ்வாறு கெனடி ஜஸ்மினுக்கு இருப்பதாகவும், அதனைத் தொடர்ந்து குறித்த சிறுவன் தொலைபேசியிலே கேமுக்கு அடிமையாகி இருக்கின்றவர் என்றும் அடிக்கடி தொலைபேசியை தருமாறு சண்டை பிடிக்கின்றவர் என்றும் அயலோர்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில் அதனை போலீசாரும் உறுதி செய்திருந்தார்கள். இந்த நிலையில் தான் சம்பவம் இடம்பெறுவதற்கு முதல் நாள் இரவு வேளையிலே குறித்த சிறுவன் கொலை செய்வதற்கான ஆயுதங்களையும் ஊசியையும் வைத்திருந்ததாக கூறப்படுகின்றது. இதனால் அச்சமடைந்த குறித்த சிறுவனின் சகோதரி இவ்வாறு எனது சகோதரன் இப்படியான பொருட்களை வைத்திருக்கின்றார், எனக்கு அச்சமாக இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் அந்த சிறுவனின் தாயாரான கெனடி ஜஸ்மின் அவர்கள் உடனடியாக அந்த சிறுமியை அவரது உறவினர் வீட்டுக்கு அன்றைய தினம் அந்த சிறுமியை அங்கு போய் உறங்குமாறு அனுப்பியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அன்றைய தினம் இரவு கெனடி ஜஸ்மின் எனப்படுகின்ற அந்த பெண்ணும் அவரது பதினாறு வயதுடைய மகனுமே குறித்த வீட்டில் இருந்திருக்கின்றார்கள். இவ்வாறு அவரது மகளை அந்த பெண் உறவினர் வீட்டில் கொண்டே விட்டு விட்டு மீண்டும் வீட்டுக்கு வருவதற்குள் பாலில் தூக்க மாத்திரையை அந்த பதினாறு வயதுடைய சிறுவன் கலந்து வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த பாலை தாயார் குடித்திருக்கின்றார். அதன் பிறகாக ஒரு மணித்தியாலமாக அவர் உறக்கத்திலிருந்து விழித்திருக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து குறித்த சிறுவன் காலால் கழுத்தில் அமர்த்தி இருக்கின்றார். அப்போது வாயூடாகவும் மூக்கின் வழியாகவும் இரத்தம் வெளியேறி இருக்கின்றது. அதன் பிறகாக குறித்த சிறுவன் அதன் பிறகாக அந்த இரத்தத்தை எடுத்து குறித்த சிறுவன் வீட்டில் இருக்கின்ற சுவரில் எனது குடும்பத்தை கொலை செய்வேன் என்று ஆங்கிலத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கு பிறகாக அவர் இங்கிருந்து colombo க்கு சென்றிருக்கின்றார். colombo பேருந்து நிலையத்தில் அந்த சிறுவன் சிறிது நேரம் நின்றுவிட்டு மீண்டும் அங்கிருந்து ஏறி யாழ்ப்பாணம் வந்து வீட்டுக்கு சென்றிருக்கின்றார். அப்பொழுது தாய் இறந்ததாக கண்ணீர் அஞ்சலி பதாதைகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. இதனை பார்த்தவுடன் தாய் இறந்து விட்டதாக கூறி தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்திற்கு சென்று நடந்த விடயம் தொடர்பாக இந்த தகவலை எல்லாம் அவர் போலீஸ் நிலையத்திலே தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்கின்றது. உள ரீதியாக அந்த சிறுவன் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். தொலைபேசிக்கு அடிமையான ஒருவராக இருக்கின்றார். இவ்வாறு அந்த சிறுவனின் செயற்பாடு ஏற்கனவே இருந்ததை பலரும் அறிந்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் மகன் தானே என்று சொல்லி தாயும் விட்டிருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் மகனால் தாயே கொலை செய்யப்படுகின்ற நிலை தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இது ஒரு சாதாரண விடயமாக கடந்து போகக்கூடிய விடயம் அல்ல. இன்று வீட்டில் இருக்கின்ற எத்தனையோ பிள்ளைகளுக்கு இலகுவாக நாங்கள் கையடக்க தொலைபேசிகளை கொடுத்து விடுகின்றோம். எங்களை தொந்தரவு செய்ய மாட்டார்கள், ஏதோ ஒரு மூலையிலிருந்து அவர்கள் விளையாடி கொண்டிருப்பார்கள் என்று. எங்களது சோம்பேறித்தனத்தினால் நாங்கள் பிள்ளைகளை பார்ப்பதற்கு மினக்கெட வேண்டும் என்பதற்காக பிள்ளைகளை தொலைபேசியை கொடுத்து விட்டு நாங்கள் நகர்ந்து சென்று விட்டு எங்களது வேலைகளை பார்க்கின்றோம், அல்லது நாங்கள் பொழுதுபோக்கான சில நிகழ்ச்சிகளை பார்க்கின்றோம். இதனூடாக பிள்ளைகள் எந்த அளவிற்கு பாதிக்கப்படுகின்றார்கள் என்பது இந்த சம்பவத்தினூடாக தெரிகின்றது. ஆகையால் இவ்வாறு ஒரு பிரச்சனை நடந்துவிட்டால் உடனடியாக அந்த மகனையோ மகளை அழைத்துக் கொண்டு சரியான சிகிச்சை வழங்குவதற்கும் முயற்சி செய்வதில்லை. எனது பிள்ளைதானே என்று சொல்லி அவர்கள் அதனை பெரிதுபடுத்தாமல் விட்டு செல்லுகின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. எனவே இது இங்கிருக்கின்ற அனைவருக்கும் ஒரு எச்சரிக்கை தருகின்ற சம்பவமாக பதிவாகி இருக்கின்றது. ஆகையால் உங்களது பிள்ளைகள் தொடர்பாக கூடுதல் கவனம் எடுங்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.